Grandma's Time Mallika Vijayakumar அன்பு வணக்கங்கள். பண்ணை வீட்டில் உள்ள பூஜை ரூமை போய் பார்க்கலாமா நம்ம? இதுதான் பூஜை ரூம் வாசல். மேலே வந்து லக்ஷ்மி பிள்ளையார் சரஸ்வதி படம் மாட்டியிருக்கு. இங்கே கையால் செஞ்ச பேப்பரை செஞ்ச அந்த பூவால் செஞ்ச மாலை போட்டிருக்கு. பக்கத்தில் அம்பாள், கீழே குருவாயூரப்பனுடைய படம் வச்ச இந்த யானைக்கு பட்டை போடுவாங்களே அந்த இது குருவாயூர்லேருந்து வந்து மாட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் அம்பாளுடைய சக்தி பீடங்கள் இல்லையா, அந்த படங்கள். பார்த்துட்டிங்களா? உள்ளே போடலாமா? இதுதான் மாதிரி ராமர் பட்டாபிஷேக படம் மாட்டியிருக்கு. அடுத்தது பாட்டுப்பத்து பிள்ளையார். பாட்டத்து பிள்ளையார் தான் நான் பாட்டப்பத்தில் தான் ரொம்ப வருஷமாக இருந்து படித்தது எல்லாமே அங்கே தான். அந்த பிள்ளையார் என்றைக்குமே மறக்க முடியாது. அவருடைய கும்பாபிஷேகத்தன்னைக்கு எடுத்த படத்தை தான் இங்கே மாட்டி வச்சுருக்கோம். அடுத்தது மதுரை மீனாட்சி. நான் வந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தது மதுரையிலேருந்து தான். அங்கேருந்து வரும்போது என்னுடைய தோழி ஒருத்தி எனக்கு இதை பரிசாக கொடுத்தா, அந்த படத்தையும் மாட்டி வச்சுருக்கேன். இது வெங்கடாஜலபதியும் தாயாரும், மேலே பிள்ளையார் படம். இது நாங்கள் ஐயப்பன் பூஜை பண்ணும்போது இந்த பெரிய ஐயப்பனை வச்சு தான் பூஜை பண்ணுவோம். அப்போ இந்த பிள்ளையார் படம் கண்டிப்பாக இருக்கும். இது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் படம். இது அம்பாள், பக்கத்தில் பிள்ளையார்பட்டி பிள்ளையார். இது காமாட்சி அம்மன். அடுத்த அப்படி நேர பூஜை பக்கத்தில் வந்துடலாமா? இது கிருஷ்ணர், பக்கத்தில் ஐயப்பன், ஐயப்பனுக்கு பக்கத்தில் ரங்கநாதர், அதுக்கு முன்னாடி நடராஜர். இந்த நடராஜர் சிலை வந்து எனக்கு பாரதி இளைஞர் சங்கத்தில் வாழ்நாள் சாதனையாளர் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த பரிசு. ஏற்கனவே நற்பணி செல்வி அப்படிங்கிற பட்டம் கொடுத்து முதலில் கொடுத்துருக்காங்க. இது வாழ்நாள் சாதனையாளருக்காக கொடுத்த பரிசு. இதை நான் பூஜை ரூம்லேயே வச்சுட்டுருக்கேன். அடுத்தாப்புல இது பட்டுக்குகை முருகன். இது வந்து என்னுடைய இரண்டாவது சம்பந்தி மலேசியா போயிருந்தபோது அந்த பட்டுக்குகை முருகன் அங்கேயிருந்து மெனக்கெட்டு வாழ்ந்து வந்து கொடுத்தாரு. அதையும் என்னுடைய பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அப்புறம் விளக்குகள் வரிசையாக வரிசையாக அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கத்தில் கிரகலக்ஷ்மி. இது எங்கள் பெரியக்கா இந்த கிரகப்பிரவேசத்தும் போது கொடுத்தா, அதை மறக்க முடியாது. அதையும் அங்கே வச்சுருக்கேன். இது பிள்ளையார். இந்த பிள்ளையார் வந்து என்னுடைய முஸ்லீம் நண்பர் ஒருவர் கொடுத்தது. இது குபேரன்.
இதுவும் பிள்ளையார் தான். இது வந்து எனக்கு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு தோழி கொண்டு வந்து கொடுத்தா. நான் சென்னை வட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் வேலை பார்க்கும்போது கொண்டு வந்து கொடுத்தா. அது மறக்க முடியாத ஒரு பரிசு. அதனால் அதையும் வச்சுருக்கேன். மேலே குபேரர் படம், இதுவும் கிரகப்பிரவேசத்தும் போது வந்த படம். இது வெங்கடாஜலபதி எல்லாருக்குமே தெரியும். இதுவும் ஒரு நண்பர் கொண்டு வந்து பரிசாக அளித்தது. இதுதான் பார்த்திங்களா, வரிசையாக பூ அலங்காரம் பண்ணியிருக்கேன். அடுத்து கீழ்த்தட்டுலேயும் நிறைய படம் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்ரீ இது சுசீந்திரம் ஆஞ்சநேயர், அடுத்தது அஷ்டலக்ஷ்மி, அதுக்கு அடுத்தது ராமேஸ்வரம், அதுக்கு அடுத்தது முருகன், அப்புறம் அம்பாள். இவ்வளோத்துக்கும் நடுவில் விவேகானந்தர் வச்சுருக்கேன். விவேகானந்தரையும் கடவுளாக மதித்து வணங்குறதுனால அவரையும் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அப்புறம் சிவனும் ரெண்டு பக்கமும் யானையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். அப்புறம் அண்ணாமலை, உண்ணாமலை. அதுக்கப்புறம் எங்களுக்கு பிறந்த குலதெய்வம் வந்து சங்கர நாராயணர், கோமதி அம்மன், சங்கரர், அந்த இதையும் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதி அம்பாளோட இருக்கார். இங்கேயும் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இதில் வந்து பூஜைக்குரிய சுவாமி பிள்ளையார் இருக்கார், அன்னபூரணி இருக்கா, சிவன் இருக்கார், பாண்டுரங்கன் இருக்கார். அம்மா ஒரு வாட்டி பாண்டுரங்கன் பரிசாக கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் மன்னி வந்து பிள்ளையார் கொடுத்தா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கொடுத்தது. அந்த பரிசெல்லாம் இதில் இருக்குது. பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் பூஜை ரூம். பிடிச்சிருக்கா? இது புவனேஸ்வரி அம்மன். இதுவும் ஒருத்தர் பரிசு கொடுத்தது தான். இதையும் நாங்கள் வந்து ஐயப்பன் பூஜையும் போது கண்டிப்பாக அம்பாளையும் வச்சு நாங்கள் இந்த புவனேஸ்வரி தாயை வச்சு நாங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணுவோம். சந்தர்ப்பம் எப்போல்லாம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் நாங்கள் ஐயப்பன் பூஜை பண்ணுவோம். என்ன, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?